ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் விருதுப்பட்டி என்னும் ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் நாள் குமாரசாமி நாடார் சிவகாமி அம்மாள் தம்பதியருக்கு மகனாக பிறந்தார் பெருந்தலைவர் காமராசர். காமராசரின் தந்தை குமாரசாமி நாடார் அவர்கள் உள்ளூரில் தேங்காய் மண்டி வியாபாரம் செய்து வந்தார். மிகவும் கண்டிப்பான மனிதர். காமராசரை கண்டிப்புடனும் ஒழுக்கத்துடனும் வளர்த்து வந்தார். தாயார் சிவகாமி அம்மையாரும் காமராசரிடம் மிகுந்த அன்பும் பாசமும் கொண்டிருந்தார்கள். காமராசரின் பாட்டி தன்னுடைய பேரனுக்கு காமாட்சி என்று பெயர் வைத்தார். காரணம், பாட்டிக்கு காஞ்சி காமாட்சி மீது அளவு கடந்த பக்தி. அதனால் தன்னுடைய பேரன் காமராசருக்கு காமாட்சி என்று பெயர் வைத்தார். பாட்டி காமராசரை காமாட்சி என்று வாய் நிறைய கூப்பிட்டு மகிழ்ந்தார். தாய் சிவகாமி அம்மையாரும் ராசா என்று செல்லமாக அழைத்தார். பாட்டியின் காமாட்சி என்ற பெயரும் தாயாரின் ராசா என்ற பெயரும் சேர்ந்து காமராசர் என்ற பெயர் வந்தது. சிறு வயதிலேயே காமராசர் சுட்டி பையனாக இருந்தார். காமராசருக்கு நான்கு வயது இருக்கும்போது தங்கை நாகம்மாள் பிறந்தார். காமராசருக்கு தங்கை நாகம்மாள் மீது அளவு கடந்த அன்பு. அடிக்கடி சண்டை போடுவதும் பின்னர் அன்புடன் விளையாடுவதுமாக இருந்தார்.